கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு பாதுகாக்கும் தேவன். கண்மணியைப் போல என்னை காத்தருளும். சங்கீதம் பதினேழு எட்டு. இந்த புதிய மாதத்தை காண செய்த தேவனுக்கு நாம் கோடான கோடி நன்றிகளை செலுத்துவோம். கடந்த எட்டு மாதங்களாக நம்மளை கண்ணின் மணியைப் போல பாதுகாத்த தேவன் இந்த ஒன்பதாவது மாதத்திலும் நம்மை பாதுகாத்து பராமரித்து போஷிக்கிற தேவனாய் நம்மை வழிநடத்துவாராக. லாப்ஸ்டர் எனப்படும் கடல் நண்டு உடலில் ஒரு ஓடு இருக்கும். இந்த ஓட்டை அவ்வப்போது அந்த லாப்ஸ்டர்கள் விட்டுவிட வேண்டும். பின்னர் இன்னொரு ஓடு அதன் இடத்தில் வளர்ந்துவிடும். அவைகள் வளர்ந்து வரும்போது இந்த ஓடு அவைகளை பிற உயிர்களிடமிருந்து பாதுகாக்கிறதாய் காணப்படுகிறது. ஓட்டை விட பெரியதாக வளரும் அவைகள் ஓட்டை விட்டு வெளியே வர வேண்டும். உள்ளேயே இருந்தால் அவற்றின் பாதுகாப்பு ஓடு அவற்றை அழித்துவிடும் கருவியாக மாறிவிடும். பழைய ஓட்டை விட்டுவிட்டு புது ஓடு வளரும் வரை அவைகள் காத்திருக்கும் நேரத்தில் பல ஆபத்துக்கள் அதற்கு நேரிட வாய்ப்புகள் உண்டு. ஓடு இல்லாமல் வாழும் அந்த காலம் லாப்ஸ்டர்களுக்கு பயம் நிறைந்த காலமாய் இருக்குமாம். கடலின் அடியில் இருக்கும் நீர் சுழற்சி அவற்றை அடித்து கொண்டு போய் மீன்களுக்கு அதை உணவாக கொடுத்து விடுமாம். சில நேரங்களில் லாப்ஸ்டர்கள் ஓடுகள் உருவாகுவதற்கு இடைப்பட்ட காலத்தில் இறந்து போய்விடக்கூட வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஓட்டுக்குள்ளே இருந்தாலும் இறந்து போகத்தான் செய்யும். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது வாழ்க்கையில் பாதுகாப்பாக இருப்பதற்கு கர்த்தரின் கரம் நம்மோடு கூட இருக்கும்போது பாதுகாப்பு வளையமாய் நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். தாவீது இவ்வாறு சொல்லுகிறார், கண்மணியைப் போல என்னை காத்தருளும் என்று ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். நமது கண்கள் நம்மை அறியாமலே நம் கண் மணிகளை பாதுகாக்கிறது. இரண்டு இமைகள் அதற்கு கொடுக்கப்பட்டு எந்த ஆபத்து வந்தாலும் அந்த இமைகள் அதை பாதுகாக்கிறதா இருக்கிறது. கண்மணியை ஆண்டவர் அத்தனை பத்திரமாக நமது சரீரத்தில் படைத்திருக்கிறார். அதே போல கண்ணின் மணியைப் போல நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். ஏதாவது ஆபத்து வருவது போல் இருந்தால் இமைகள் தாமாகவே மூடிக்கொள்கிறது. முகத்திற்கு தாக்குதல் ஏதாவது வந்தால் நாம் கண்களை மூடிக்கொள்கிறோம். அதே போல ஆண்டவர் நமது வாழ்க்கையை கண்ணின் மணியைப் போல இமைகள் போல ஆண்டவர் நம்மை பாதுகாத்து வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நாம் கடவுளின் கண்மணியாக அவரது இமைக்குள் இருக்கிறோமா என்பதை நாம் சற்று சிந்திப்போம். அவரது இமைகளுக்குள் நாம் கண்ணின் மணியாக வாழும்போது அவரது பாதுகாப்பு வளையத்திற்குள் நமது வாழ்க்கை இருக்கிறது. அவ்வாறு செயல்படும்போது உலகத்தின் ஆபத்துக்கள் நம்மை அண்டாதபடி அவர் நம்மை இமை மூடி பாதுகாப்பது போல நம்மை கண்மணியைப் போல பாதுகாத்து வழி நடத்துகிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. புதிய மாதத்தை காண செய்த கிருபைக்காக நன்றி. எம்மட்டும் பாதுகாத்த தேவன் ஆண்டவரே, இனிமேலும் உம்மையல்லாமல் எங்களுக்கு வேறு பாதுகாப்பு இல்லை என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். கண்மணியைப் போல எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இந்த உலகத்தின் ஆபத்துக்களை பார்க்கும்போது ஆண்டவரே, நாங்கள் நீர் இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது கர்த்தாவே. எங்களது வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உமது பாதுகாப்பு வளையத்திற்குள் எங்களை மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளும். இந்த புதிய மாதமும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் அமையட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.